குருவே ஜெய் ஜெய குருவே ஜெய் ஸ்ரீ.
கடவுளையும் அவனே உருவாக்குறான், கடவுளுக்கு சக்தியும் அவன் கொடுக்குறான். அப்போ நம்ம எவ்வளோ பெரிய ஆள் நினச்சி பாருங்க.
Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Satori அப்படின்னா மனமற்ற தன்மை, காலம் தாண்டிய நிலை. அந்த நிலைக்கு போகிறதுக்காக மனித குலம் பல்லாயிரம் ஆண்டுகளாக முயற்சி பண்ணியிருக்காங்க. தேவைகள் பூர்த்தியாக பல்லாயிரம் ஆண்டுகளாக மனித குலம் முன்னோர்கள் முயற்சி பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் அதை அடைஞ்சிருக்காங்க. கடவுளையும் அவனே உருவாக்குறான், கடவுளுக்கு சக்தியும் அவன் கொடுக்குறான். அப்போ நம்ம எவ்வளோ பெரிய ஆள் நினச்சி பாருங்க. அவ்வளோ இருக்கு நம்மகிட்ட. நம்ம உள்ள ஒன்றுமே படிக்கல. கல்லீரல் எங்கே பாருன்னு கேட்டால் அவருக்கு தெரியல. காடு எங்கே பாருன்னா அங்கே ஒரு ஆறு ஏக்கர் இருக்குது, அங்கே ஒரு பத்து ஏக்கர் இருக்குது, மேலே ஒரு எஸ்டேட் பத்து ஏக்கர் இருக்குங்கிறார். அவர் கல்லீரல் எங்கே இருக்குன்னு தெரியல. சகலமும் இருக்கு நம்மகிட்ட. இந்த நுட்பத்தை கற்றுக்கிட்டோம்னா போதும். நுட்பத்தை கற்றுக்கிட்டு இதை தாண்டி போகணும். அப்போ பிரணாகுதி பண்ணுவோம். இந்த இடத்த பிரணாகுதி பண்ணுவோம். எனர்ஜிஸ் பண்ணுறது. ஒரு ஆளை பண்ண முடியும், ஒரு சாங்ஸை பண்ண முடியும், ஒரு பொருளை மெட்டீரியல் பண்ண முடியும். ஒரு மாலையோ ஒரு காப்பையோ ஒரு ரிங்கையோ பிரணாகுதி பண்ணி கொடுக்க முடியும். பிரணாகுதி நல்லது கெட்ட எதுக்குமே நல்லது கெட்டதெல்லாம் கிடையாது. இயற்கைக்கு என்னவோ அது செய்யும், அவ்வளோதான். நல்லது கெட்டது நமக்கு தான். நீ கெட்டதாகவும் அதை டியூன் பண்ணலாம், நல்லதாகவும் டியூன் பண்ணலாம். அது மனசை பொறுத்து இருக்கு. எவன் செய்யறானோ அவனோட மனசை பொறுத்து இருக்கு. ஒரே மந்திரம் ஒரு நல்லவன்கிட்ட கிடைச்சா நல்லதா பண்ணுவான், ஒரு மந்திரவாதிகிட்ட கிடைச்சா கெட்டதா பண்ணுவான். வசியம் பண்ணுறவன் வேற மாதிரி பண்ணுவான். மேட்ரு ஒன்று தான். அவன் மனதை உட்காருங்கள்.
Jai Jai Gurudev, Jai Shri Gurudev, Jai Jai Gurudev.
தூக்கி நாடியதெல்லாம் அளிப்பார்.
Jai Gurudev, Jai Jai Gurudev, Jai Shri Gurudev.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் பேர் விஜயானந்த். நான் சேலத்துலேருந்து வந்திருக்கேன். வந்ததுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் பயிற்சிகள் முழுமையாக செய்ய முடிஞ்சதா என்னன்னு எனக்கு தெரியல. என்னால் இயன்றதை செஞ்சேன். ஆனால் அந்த அந்த சந்தோஷத்தை என்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. ஃபுல் ஹாப்பியாக தான் இருக்குது மைண்டுக்குள்ளே. வெளியே தெரியுதா இல்லையான்னு தெரியல. நான் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு சின்ன எனர்ஜெட்டிக்காக ஒரு ஃபீல் பண்ணுறேன். நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்குது. அடுத்து திரும்ப எப்போ குரு கூட திரும்ப இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்குங்கிற ஒரு ஏக்கம் தான் எனக்குள்ள இப்ப இருக்கு. அந்த சேரை விட்டு எந்திரிச்சிட்டோம்னா திரும்ப அவரு கூட எப்ப இங்க பக்கத்திலேயே அவர் பக்கத்திலேயே இருப்போம், அவர் நிழல்ல எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது இதுதான் வந்துட்டு எனக்கு ஒரு ஏக்கமா இருக்கு. எனக்கு அப்பா இறந்து ரெண்டாயிரத்தி ஆறுல இறந்தாரு. ஆஹ் கொஞ்சம் இருந்திருந்தா வேற மாதிரி இருந்திருக்குமா என்னங்க வேற மாதிரி ஒரு ஃபீலிங் எப்பொழுதுமே எனக்குள்ள ஒரு ஏக்கம் இருந்தது. அது தியானம் முடிச்சுட்டு நேத்திக்கு குரு என்னை கல் கட்டி பிடிக்கும் போது கடைசி எங்க அப்பாவை ஃபீல் பண்ணேன் நான். அது மறக்க முடியாத அனுபவம். ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து சொல்ல முடியாத வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அது உள்ள நான் ஃபீல் பண்ணது எனக்கு தெரியும். அது அடுத்து அது என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத ஒரு வார்த்தைகள். ரொம்ப நல்லா இருந்தது. நன்றி குருஜி, ரொம்ப நன்றிங்க.
வணக்கம், என் பேர் கணேஷ்குமார். நான் திருப்பூர்லேருந்து வரேன். நான் ஃபேஸ்புக்கில் தான் அந்த வீடியோ பார்த்தேன். அது என்னன்னு தெரியல, நிறைய இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நான் பார்த்துருக்கேன். பட்டு இந்த வீடியோ முத முதல்ல பார்க்கும்போதே சம்திங் ஏதோ ஒரு ஃபீல் இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் ஈஷா மற்ற எல்லாத்துலேயுமே நான் வீடியோஸ் பார்ப்போம், எல்லாம் அட்டன் பண்ண தோணும். பட் எனக்கு வீடு திருப்பூர் தான், கோயம்புத்தூர் நான் அடிக்கடி போனதில்லை. நாமக்கல் இவ்வளோ தூரம் போகணுமா அப்படிங்கிற யோசனையே எனக்கு வரல முதல்ல. சரி, இவர் பேசும்போது பார்த்தீங்கன்னாலுமே ஒரு நார்மல் மனிதர் பேசுகிற மாதிரி இருக்கும். அந்த விஷயங்களை கேட்கும்போது அப்படி இல்லை, சம்திங் ஏதோ ஒன்று இருக்குன்னு எனக்கு மனசில் தோணுச்சு. உடனே அன்னைக்கு ஒரு சாயந்தரம் ஒரு நாலரை மணி அஞ்சரை மணியை நான் பார்த்துருப்பேன். ஆறு மணிக்கும் அக்கா உங்களுக்கு கூப்பிட்டு இது மாதிரி எனக்கு புக் பண்ணுன்னு சொன்னேன். அவங்க உடனே பேசி அப்பயே நான் முடித்தேன். வரும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு தண்ணி கேட்கறது கூட கூச்சமாக இருந்தது. பட் இவங்களுடைய உபசரிப்புலாம் பார்த்து பார்த்து சரி இது என்னடா ரெண்டு நாள் முடிஞ்சு போச்சு, அவ்வளோ மூணு மணி ஆச்சு நாலு மணி ஆச்சு கிளம்பிடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு.
ஸோ அடுத்த ஒரு மூணு மாதம் கழிச்சு அடுத்த பயிற்சிக்கும் போது இறைவன் அருளால் கண்டிப்பாக அடுத்ததும் பண்ணுவோம் நம்புகிறேன். ரொம்ப நன்றி மாஸ்டர், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
என் பேர் சந்தோஷ். நான் வந்து துறையூர்லேருந்து வரேன். ஆக்சுவலாக அது ரெஃபர் பண்ணது வந்து அப்பா தான். என்ன ஏது எது கேட்டாலுமே ஆன்சர் பண்ண மாட்டேன்ட்டாங்க. வீட்டில் எதுவுமே சொல்லலை. நீ போயிட்டு வா, அப்போ தான் உனக்கு உணர்வுபூர்வமாக தான் தெரியும், இது எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும். நாங்கள் வரும்போது அப்படியே குழப்பத்திலே தான் வந்தோம். இப்போ வந்து ஒரு ஆனந்த நிலையில இருக்கோம். வேற எதுவும் சொல்கிறது என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரில. ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும், நன்றி கர்மயோகிகளுக்கும் நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.